ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆ ராசா அமித்ஷாவை விமர்சித்து கடுமையாக தாக்கி பேசியிருக்காங்க. ஸோ இதனால் தமிழிசை பதிலடி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மரியாதைக்குரிய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை திரு ஆ ராசா தவறாக விமர்சிப்பதை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமித்ஷா அவர்கள் தமிழகத்தில் பாஜக பலபெறும் என்று சொன்ன ஒரு வரியால் தான் இவங்க பதறி போயிருக்காங்க. ஏன் அந்த வார்த்தையில் உண்மை இருக்கிறது என்பதனால் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. டெல்லியில் வெற்றி, மகாராஷ்டிராவிலும் வெற்றி, இப்போது தமிழ்நாட்டில் தான் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்கள் தனிப்பட்ட தலைவர்கள் அல்ல, பின்புலத்தில் ஒரு மாபெரும் இயக்கம், அந்த இயக்கத்தை எப்படி வெற்றி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்று என்ன நாள் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட நாள். அதே கட்சிக்கு இன்று நீங்கள் அடிமையானதை பார்த்தாலே வெக்கம் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்று ஜனநாயகத்தை பேசினால் யார் நம்புவாங்க? திராவிட மாடல் திரை சீலையிட்ட மாயை மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்வர் துணை மு துணை முதல்வர் வரும்போது ஏழைகளின் நிலைமை மறைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. முதலில் நாகரிகமாக பேச கற்றுக்கொள்ளுங்கள், நாங்கள் உங்கள் வார்த்தையை பயன்படுத்த மாட்டோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் அறிவாளி என்பதை நாங்கள் காட்டித் தரப்போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. முடியாததை முடிக்க தெரியும் அமித்ஷா அவர்களிடம் பாருங்கள், நாங்கள் தான் வரப்போகிறோம் அப்படின்னு தமிழிசை சொல்கிறாங்க. இந்தியாவில் நல்லாட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் வெற்றியாக தமிழகத்தில் வெல்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for.